மக்களே, இரநூறு ப தூண்டி போட்டு ஒரே ஒரு பரலா வந்துக்குது மக்களே. இங்க டைட் பண்ண வர்ற ஒன்று ரெண்டு கோலா கூட தட்டி விட்டுருங்க மக்களே. இந்த சேனலை பாருங்க மக்களே. இது போல் மீன் வந்தால் நாங்கள் வெள்ளை நீர் ஓட்டுறதுல ஒரு பகலுக்கு ஐயாயிரம் ரூபாய் டீசல் ஓடுது மக்களே. நாங்கள் எப்படி டீசல் இவ்வளோ டீசல் ஓடினா நாங்கள் வருமானத்தை எப்படி கொண்டு வந்துட்டு? பரலாவும் வரல, கோலாவும் வரல மக்களே. எங்கன்னா ஒரு கோலா வருது மக்களே. ரெண்டு பகல் வலை ஒன்று மக்களே. ஒரு பகலுக்கு ஐயாயிரம் ரூபாய் டீசல் ஓடும் மக்களே. சேனலை பார்த்துட்டு மக்களே, ரைட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
வெறும் தூண்டி போட்டு தூண்டியில் வெறும் குத்தி போட்ட கோலா தான் மக்களே வருது, பரலாவே வரல மக்களே. பரலா சீசனே முடிய போகுது மக்களே. மக்களே இந்த வீடியோவை பாருங்க மக்களே, வலை வெறும் வலை மக்களே. வீட்டுக்கு போனால் நாங்கள் எப்படி மக்களை சாப்பிட்றது? வட்டிக்கு வாங்கி தான் சாப்பிடணும் போகுது சாப்பாடு ஆக்கி. பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி வந்து மக்களே, ஒன்றும் சுகம் இல்லை மக்களே.
இந்த வீடியோ பாருங்க மக்களே, வெறும் வலை வருது மக்களே. எப்படி மக்களே நாங்கள் சாப்பிட்றது? கடலில் எழுந்திர அலைகளை கேளடி ஓ மானே, மீனவர்கள் படுகின்ற அவதிகள் பாரடி ஓ மானே. கடல் தண்ணி கரைக்குது காரணம் இருக்குது, உடல் விட்ட வேர்வையும் கடல் வந்து கலக்குது ஓ மானே. மக்களே இந்த வீடியோ பாருங்க மக்களே, வெறும் வலை மக்களே. வெள்ளி நிலாவே விளக்காயெரியும் கடல்தான் எங்கள் வீடு, முடிந்தால் முடியும் தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை. மக்களே இந்த வீடியோ பாருங்க மக்களே, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. ஒரு நாள் போவார் ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு ஜான் வயிறை வளர்ப்பது உயிரை, ஊரார் நினைப்பது சுலபம், ஊரார் நினைப்பது சுலபம். ஓ வலை உளுந்து வருது பாருப்பா, வரலாம் வருதுவா பரலா. மக்களே இந்த வீடியோ பாருங்க மக்களே, ஒரு ஒரு பரலா வருது மக்களே. நான் ஒரு பரலா வருதுப்பா, தூண்டில ரெண்டு பரலா ஒன்னா விழுந்துக்குதுப்பா. இன்னொரு பரலா வருது போலுதுப்பா, வலை உள்ள இருந்து வருது. வலைய வாரி மேலே தூக்கி போட்டு வலையை பார்த்துறீங்களா நீங்க? ஆ, இன்னும் எத்தனை வருஷமா இருந்தா கூட நீங்க திருந்த மாட்டீங்க. பார் மகளே, ஒரு ஒரு பரலா வந்து ஒரு பரலா வந்து மகளே, ரெண்டு பரலா வந்தது மகளே.